திருப்பதியில் வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி இலவச டோக்கன் பெறுவதற்காக குவிந்த கூட்டத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் காலை முதல் மீண்டும் டோக்கன் விநியோகம் தொடங்கியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு களத்திலிருந்து செய்தியாளர் செல்வகுமார் இணைகிறார். செல்வகுமார், எப்படி இந்த நிகழ்வு நிகழ்ந்தது? தற்போது கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காக என்ன நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள்?
வைகுண்ட ஏகாதசிக்காக திருப்பதியில் தரிசனம் செய்வதற்கு டிக்கெட் இலவசமாக டோக்கன் வழங்கப்படுவது வழக்கம். நேற்று மதியத்தில் இருந்தே இந்த பகுதியில் சுமார் ஒரு லட்சம் பேர் திரண்டிருப்பதாக தெரிய வருகிறது. இரவு எட்டு மணி அளவில் இந்த டோக்கன் விநியோகம் செய்வதற்கு தயாராக இருந்த நேரத்தில் அனைவரும் ஒரே வாசல் வழியாக திறந்து விடப்பட்டதால் மக்கள் முண்டி அடித்துக் கொண்டு உள்ளே வந்ததால் இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இரண்டு பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், சேலத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியும் பொள்ளாச்சியை சேர்ந்த ஒரு பெண்மணியும். முப்பத்தி நான்கு பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் மீண்டும் தற்போது இந்த இலவச டோக்கன் விநியோகம் தொடங்கி இருக்கிறது. மொத்தம் ஒன்பது இடங்களில் வழங்கப்பட்டாலும் கூட ஒரே இடத்தில் லட்சம் பேர் திரண்டதே இந்த விபத்துக்கான காரணம் என்று தெரிய வந்திருக்கிறது. காவல்துறையினர் கவனக்குறைவாக இருந்து ஒரு குறுகிய பாதையை ஒரே நேரத்தில் திறந்து விட்டதால் ஒட்டுமொத்த மக்களும் பல வரிசைகளில் நின்றவர்களும் ஒரே இடத்தில் வந்து முண்டியடித்துக் கொண்டு ஒருவர் மீது ஒருவர் ஏறி உள்ளே செல்ல முயன்றதால் இந்த பரிதாப சம்பவம் நிகழ்ந்திருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. என்ன நடந்தது அப்படிங்கிறத இங்க இருக்கக்கூடிய ஊழியரிடம் கேட்கலாம். அம்மா, இந்த சம்பவம் வந்து எவ்வளவு பேர் இருந்தாங்க, எப்படி நடந்தது?
நிறைய கூட்டம் சார். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு மேல அந்த பார்க்ல இருந்திருப்பாங்க. அவங்க கூட்டத்தை எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி மக்களும் மேலே ஏறி கம்பி மேலெல்லாம் ஏறி இறங்கி இப்படி ஓடி டோக்கனை வாங்கியே ஆகணும் அப்படின்னு எல்லா இதுலயும் தள்ளிட்டு போனதுனாலதான் இந்த அசம்பாவிதம் நடந்ததுக்கு காரணம். போறோம், அது கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு லைன்ல போயிருந்தாங்க அப்படின்னா இவ்வளவு தூரம் ஆயிருக்காது.
அந்த கூட்டத்தை பார்க்கும்போது எப்படி இருந்தது? எல்லாரும் ஒருத்தர் மேல ஒருத்தர்
ஒருத்தர் மேல ஒருத்தர் மிலிட்டரி ஸ்குவாடு எவ்வளவோ தடுத்தும் ஒருத்தர் மேல ஒருத்தர் தள்ளிட்டு ஓடிட்டு அப்படியே கீழே தள்ளி உருண்டு ஓடுறாங்க. ஒரு இதுல பிரசாதம் கொடுத்தா கூட அந்த இதுல வந்துட்டு முன்னாடி போய் முண்டி அடிச்சு வாங்கணுன்ற அந்த மக்கள் இதுதான் இருக்கே தவிர நமக்கு கிடைக்கும், மெதுவா போவோம், எந்த இது நடந்துடக்கூடாது, அடுத்தவங்களுக்கு எதுவும் கஷ்டம் வந்துடக்கூடாதுன்ற இது இன்னும் மக்கள்கிட்ட இன்னும் வரல சார். வந்திருந்தா இந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது. நேற்று நாங்க டியூட்டிக்கு வந்தோம், எங்களுக்கே அவ்வளோ கஷ்டமா இருந்தது.
இதுதான் அந்த டோக்கன். இப்ப பாக்குறீங்களா, இந்த டோக்கன் வாங்குறதுக்காக தான் இவ்வளவு ஒரு கடுமையான போட்டி நெரிசல். எங்க இருந்து வரீங்க? வாங்கிட்டீங்களா?
புத்தூர்.
தமிழ் தெரியுமா? சொல்லுங்க. நேத்து வந்தீங்களா?
இந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இல்லை இல்லை, இப்போதான் புத்தூர்ல வந்து இப்போதான்.
இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தற்போது மீண்டும் இந்த டோக்கன் வாங்குவதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே அனுப்பப்படுகிறார்கள். சுமார் நூறு பேர் நூறு பேர் மட்டுமே அனுப்பப்பட்டு நீண்ட வரிசையில் அவர்கள் காத்திருந்து எந்தவித அசம்பாவிதத்திற்கும் இடமளிக்காமல் அவர்கள் வெளியே வரக்கூடிய ஒரு காட்சியையும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நந்தா.
நன்றி செல்வகுமார், விரிவான விவரங்களுக்கு.